ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லேருந்து உங்கள் nithya rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போன ரெண்டு பதிவுகளாக கடவுள் நமக்கு வரம் கொடுக்குற விஷயங்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா? எல்லாருமே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய எனக்கு நல்ல நல்ல கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த விஷயங்களையெல்லாம் பேசும்போது கடைசியாக வந்து நிற்கிறது, கடவுள் வந்து உன் நேரம் நல்ல நேரம் வரும்போது தான் செய்வார் அப்படின்னா எல்லாரும் கேட்குறது, அப்போது கடவுளை கும்பிட்டு பேசாமல் இருந்தால் போதும்ல, எதுக்கு ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயத்தை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜோதிடம் அப்படின்ற ஒரு விஷயம் மிக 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 சிறப்பான, மிக மிக சரியான உண்மையான விஷயம். அதை கையாளுறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வேற வேற மாதிரி இருப்பாங்க. இப்போது ஒரு ஜோதிடர் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு, ஜோதிட விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்க ஒரு ஜோதிடராக இருப்பாங்க. சிலர் வந்து ஜஸ்ட்டு ஒரு ஒரு பிளானட்ரி பொசிஷன் அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தெரிஞ்சு வச்சுட்டு அவங்க ஒரு ஜோதிடராக இருப்பாங்க. இன்னும் சிலர் இருப்பாங்க, கேள்வி கேட்குறவங்களா இருப்பாங்க. ஒரு விஷயம் ஜோதிடத்தில் ஒரு விஷயம் சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா அது ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்னு கேள்வி கேட்கணும். புரிஞ்சுதுங்களா? கேள்வி கேட்டோன்னா தான் அதுக்கான சரியான பதில் வரும். நீங்கள் இப்போ ஒரு குருவை கேள்வி கேட்குறீங்கன்னா தான் முதல்ல அந்த குரு யாருன்னே உங்களுக்கு புரியும். நீங்கள் உங்களோட சந்தேகங்களை அவர்னால தீர்த்து வைக்க முடிஞ்சாதான் அவர் வந்து ஒரு பர்ஃபெக்டான குரு. உங்களோட சந்தேகங்களை அவர்னால தீர்த்து வைக்க முடியல அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அது சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம். முதல்ல அந்த விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி ஜோதிடத்தில் பல நிலைப்பாடுகள் இருக்குது. ஜோதிடம் படிச்சுட்டு இருக்கீங்களா, அவங்க எல்லாத்துக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் எங்கே வேணால் படிங்க, ஜோதிடர்களாக இருங்க, யார் வேணாலும் என் இது பதில் போடுங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் இன்னைக்குன்னே வச்சுக்கோங்க, ஒருத்தர் இறந்து போயிருப்பார்ல, அவங்க இறந்தாங்க இல்லையா இன்னைக்கு, அது அவங்க விதி தானே. அப்போது அவங்க வந்து பிறந்தாங்க இல்லையா, ஒரு நாள் பிறந்திருப்பாங்கல்ல, அவங்க கூட இன்னும் பத்து பேர் பிறந்திருப்பாங்கல்ல. இப்போ இன்னைக்கு இறந்து போனவர் கன்னி லக்னக்காரர்னு வச்சுக்கோங்க. அந்த கன்னி லக்னத்திலேயே அவர் கூடையே அந்த ரெண்டு மணி நேர லக்னத்துல நிறைய பேர், ஒரு பத்து பேர் பிறந்திருப்பாங்கல்ல. அன்னைக்கு பிறந்த அவரோட விதி இன்னைக்கு முடியுதுன்னா அந்த பத்து பேர் அவர் கூட பிறந்த பத்து பேரோட விதியும் இன்னைக்கு முடியணுமா இல்லையா? முடியணும் தானே. அன்னைக்கு பிறந்த அவருக்கு அன்னைக்கு விதி முடியுது, இன்னைக்கு விதி முடியுதுன்னா அந்த பத்து பேருக்கும் விதி முடியணுமா வேண்டாமா? ஏன் கேட்குறேன் அப்படின்னு பாருங்க. இப்போ அந்த கன்னி லக்னத்துல அவர் பிறந்தப்போ குரு எங்க இருந்தாரோ அதே இடத்துல அந்த பத்து பேருக்கும் இருப்பார்.
ஓகேங்களா? சனி எங்கே இருந்தாரோ அதே இடத்துல தான் சனி இருப்பார். செவ்வாய் எங்கே இருந்துச்சோ அதே இடத்துல தான் செவ்வாய் இருக்கும். சூரியன் எங்கே இருந்ததோ, சந்திரன் எங்கே இருந்ததோ, புதன் எங்கே இருந்ததோ, ராகு கேதுக்கள் எங்கே இருந்ததோ அதே இடங்கள்ல தான் அந்த ஜாதகத்தில் இவர் கன்னி லக்னமாக இருந்தார் அப்படின்னா அதே இடங்கள்ல தான் எல்லாமே இருக்கும். சரியா? அப்போது ஏதோ ஒரு காரணத்தினால, ஏதோ ஒரு கிரகநிலையினால தான் இவருக்கு அன்னைக்கு விதி முடியுது அப்படின்னா அந்த பத்து பேருக்கும் விதி முடியணுமா வேண்டாமா? முடியுதா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே நாளில் பிறந்தவங்க எல்லாரும் ஒன்றா இறந்து போயிருக்காங்களா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. எங்கேயாவது எப்பவாவது ஒரே நாளில் பிறந்தவங்க ரெண்டு பேர் இறந்து போயிருக்கலாம், அது நமக்கு தெரிய வந்திருக்கலாம், அது ஏதோ ஒன்று தான். ஆனால் நல்லா யோசிச்சுக்கோங்க, ஒரு நாள் ஒரு ஒருத்தர் இன்னைக்கு இறந்து போகிற ஒருத்தரோட பிறந்த நாள் வேறையாக தான் இருக்கும். அவருக்கூடயே அந்த நாளில் பிறந்த யாருமே இறந்தும் போயிருக்க மாட்டாங்க. புரிஞ்சுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒட்டுக்கா ஒரு பத்து பேர் பிறக்கிறாங்கன்னா அந்த பே பத்து பேரும் ஒன்றா இறந்து போக மாட்டாங்க. அப்படி அவங்க இறந்து போகலை அப்படின்னா அவங்களுக்கு ஜாதகம் வேற வேற ஜாதகமா ஒரே ஜாதகமா? ஆனால் இன்னைக்கு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறது ஒரே ஜாதகம்தான். அவங்க பிறந்த அன்னைக்கு ஒரு லக்னத்துக்கு ஒரே ஜாதகம்தான் இருக்குது. ஆனால் அவங்க யாரும் ஒன்றா இறந்து போகிறது இல்லை. சரியா? அப்போது எப்படி ஒரே ஜாதகம் ஒரு ஒரு இடத்த வச்சுக்கிட்டு குரு இந்த வேலையை செய்வார், குரு அந்த வேலையை செய்வார், அஞ்சுல குரு இருந்தால் இது நடக்கும், ஆறுல செவ்வாய் இருந்தால் இது நடக்கும், எட்டுல சனி இருந்தால் இது நடக்கும்னு சொல்றீங்களே, அது ஒரே ஒரு ஃபார்முலா தானே. எட்டுல சனி இருந்தால் அது அப்படி இருக்கும் அப்படின்னா ஒரே ஒரு நேரத்தில் பிறந்தவங்களுக்கே அது மேட்ச் ஆகிறது இல்லை. இப்போ இன்னைக்கு இறந்து போனவருக்கு எட்டில் சனி இருக்குங்க, அதனால தான் அவர் இறந்து போயிட்டார் இன்னைக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது அன்னைக்கு அவர் கூட பிறந்தா பத்து பேர்த்துக்கும் எட்டில் தானே சனி இருக்கும், அவங்க யாரும் ஏன் இறக்கல? இந்த கேள்விக்கு ஜோதிடம் யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்கீங்களோ அவங்க உங்கள் குருநாதர்கிட்ட இந்த கேள்வியை கேளுங்க. உங்கள் குருநாதர் உங்களுக்கு ஒரு பதில் சொல்வார், அது போடுங்க. யாரெல்லாம் ஜோதிடர்களாக இருக்கீங்களோ, என் சேனல் பார்க்குற நிறைய ஜோதிடர்கள் இருக்காங்க எனக்கு தெரியும், உங்கள் பேரோட கமெண்ட்ஸ் வரும், நீங்கள் போடுங்க. சரியா? ஏன் ஒரே நாள் பிறந்த அத்தனை பேரும் அதே நாளில் இறக்கிறது இல்லை அப்படின்றதுக்கு. ஓகேங்களா? வேற காரணங்கள் சொல்லக்கூடாது. அப்பா அம்மா வேற, அவங்க சூழ்நிலை வேற, அதெல்லாம் சொல்லக்கூடாது. நான் கேட்குறது கிரகநிலை. அப்பா அம்மா வேற தான். யாரும் பத்து பேரும் ஒரே அப்பா அம்மாவுக்கு ஒரே நாளில் பிறக்கவே முடியாது, வேற வேற அப்பா அம்மாவுக்கு தான் பிறப்பாங்க. அது எல்லாம் தெரிஞ்சது தான், அதை சொல்லக்கூடாது. சூழ்நிலை காரணமா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் எல்லாருமே என்ன சொல்கிறீங்க, ஜாதகத்தில் இந்த கிரகநிலை அதனால இவர் இறந்து போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஏன் விபத்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னா எட்டில் சனி இருக்கனால விபத்து ஏற்பட்டுருச்சு. செவ்வாய் எட்டாம் பாவ சனியோட ச சனியும் செவ்வாயும் பார்த்துக்கிட்டாங்க, அதனால விபத்து நடந்துருச்சு அப்படியெல்லாம் சொல்கிறீங்களே. அப்போ அந்த மிச்சம் இருக்கிற எல்லாத்துக்குமே அதே தான், அவர் ஜாதகத்துலேயும் அதே இடத்துல தான் இருக்குது. சரி, கோச்சார பலன் அப்படின்னு சொல்லுவீங்க. கோச்சார பலன்னாலும் அதே தானே. அவ அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு அதே நட்சத்திரம் தான், அதே தசை தான், அதே புத்தி தான், அதே அந்தரம் தான், அதே சூட்சமந்தான், அதே கோச்சார நிலையும் அதே தான், மாறாது இல்லையா? ம் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அதே கோச்சாரம் தானே. அப்போ எப்படி அவங்களுக்கு வேற மாதிரி நடக்குது? சரிங்களா? இதை நீங்கள் யார் வேணாலும் எனக்கு பதில் எழு பதில் சொல்லலாம். அப்படி சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சரியான பதில் வந்துருச்சுன்னா ஜோதிடத்தை எல்லாரும் சூப்பராக கணிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கு தான் பதில் சொல்லுமே தவிர இது எப்படி கேட்கலாம், அதை எப்படி கேட்கலாம், நீ பெரிய ஆளா நீ பெரிய இவளான்லாம் பேசக்கூடாது. நான் கேட்ட கேள்விக்கு யார் பதில் சொன்னாலும் அதுக்கப்புறம் என்கிட்ட அதை பற்றி பேசுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது உங்களுக்கு பொதுமக்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு சில விஷயங்கள் புரிஞ்சிருச்சா? ஜோதிடத்தில் பாரம்பரிய முறையில் நிறைய குளறுபடிகள் இருக்குது, ஓகேங்களா? அதனால அவங்கனால வந்து சரியாக உங்களுக்கு கணிச்சே சொல்ல முடியாது, அப்படியெல்லாம் இருக்குது. அப்போ விதிப்படி தான் நடக்கும் அப்படின்றது தான் சொல்லி ஆகணும், வேற வழி இல்லை உங்களுக்கு. விதி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் உண்மையும் கூட. கடவுள் என்ன நமக்கு வச்சிருக்காரோ அதுதான் நடக்கும், அதை மீறியெல்லாம் எதுவுமே நடக்காது. ஆனால் ஜோதிடத்தை சாதாரணமாக எடுத்துக்க பழகுங்க. அதாவது ஒரு சைக்காரிஸ்ட் என்ன சொல்லுவாரோ, நீங்கள் போய் ஒரு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு சைக்காரிஸ்ட் கிட்ட உட்காந்தீங்கன்னா உங்களுக்கு அவர் அந்த பிரச்சனையில் இருக்கிற நிறைய சொல்யூஷன்ஸ் சொல்லி உங்களை உங்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுத்து உங்களை மேம்படுத்த பார்ப்பார். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க, எனக்கு அப் இதாக இருக்குது, நான் போய் எனக்கு வாழவே பிடிக்கல, அதெல்லாம் நீங்கள் சைக்காரிஸ்ட் கிட்ட சொல்வீங்க. அதே வார்த்தைகளை என்னோட கிளையண்ட்ஸ் எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அம்மா நான் இருக்கவே வேண்டான்னு நினைக்கிறேம்மா, எனக்கு இருக்கிறக்கே பிடிக்கலம்மா, என் கணவர் என்ன சரியாக கவனிக்க மாட்டேங்கிறாரு, என் குழந்தைங்க என்ன என்கிட்ட என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் இருக்கிறக்கே எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு எப்போ சாவு வரும்னு சொல்லுங்கன்னு கேட்டவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன ஜாதகத்தை பற்றி எப்போ சாவு வரும்னு நான் சொல்ல முடியும்? கிடையாது. உனக்கு நல்லா இருக்குமா, இன்னும் ரெண்டே வருஷத்துல நீ எங்கே இருக்கேன்னு பாரு அப்படின்னு நான் சொல்கிற அந்த வார்த்தை தான் அவங்களோட அந்த அந்த இதையே மாற்றும். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு கிட்டத்தட்ட ஒரு சைக்காலஜி மாதிரி. என்ன பேசுகிறாங்களோ அவங்க ஜாதகத்தில் பல பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் நேரடியாக அதை சொல்ல முடியாது. சா இப்படியெல்லாம் லைனாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் இப்படி இருக்குது இப்படி இருக்குது, நீ இப்படி நடந்துட்டீன்னா உனக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்கள மோட்டிவேட் பண்ணுறது தான் இப்போ இருக்கிற எங்கள் துறை. அதாவது கேபி ஜோதிடம் அப்படின்றது நம்ம டிகிரி சுத்தமாக ம இன்டெப்த்தாக பார்க்கறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம். இப்போ கன்னி லக்னத்தில் முப்பது டிகிரி இருக்கும். அந்த முப்பது டிகிரியில் பிறந்த உங்களுக்கும் ஒரே விஷயத்தையே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் கேபி முறையில் ஒரு டிகிரியில் பிறக்கிறவங்களுக்கு ஒரு பலன், ரெண்டாவது டிகிரியில் பிறக்கிறவங்களுக்கு ஒரு பலன், அந்த ஒரு டிகிரி ஐம்பது மினிட்ல பிறக்கிறவங்களுக்கு ஒரு பலன், அப்படி வித வித விதமான பலன்களை கிரகநிலையை வச்சே எடுக்க முடியும். நாங்கள் அவங்க அப்பா அம்மா வேற, அவங்க சூழ்நிலை வேறன்னு எடுக்க மாட்டோம். கிரக அந்த கிரகங்களே உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி எடுக்கிறோம். அதுதான் ஒரு ஜோதிடம் சொல்கிற முறை. சரியா? சரி, கட அப்பவும் சொல்கிறேன், இப்பவும் சொல்கிறேன், கடவுள் விதிச்சது தான் நடக்கும், வேறெல்லாம் உங்களுக்கு மாறி நடக்காது. கடவுள் உங்களுக்கு என்ன விதிச்சிருக்காருன்னா டிகிரி சுத்தமாக நாங்கள் சொல்கிறோம், அவ்வளவுதான். கடவுள் உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்குற இடத்துல இருந்தீங்கன்னா பிரச்சனை தான் நடக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ கடவுள் வச்சதையே பார்த்துக்க வேண்டியது தானே, அப்படியே இருந்துக்க வேண்டியது தானே, எதுக்கு ஜோதிடம் பார்க்கணுன்னா அது கரெக்டு. நீங்கள் உங்களால் எதுவுமே கேட்டுக்க வேண்டாம், கடவுள் எனக்கு நல்லது செய்வார் அப்படின்னு சொல்லி நீங்கள் காத்துட்டு இருக்கிறதுனா தாராளமாக காத்துட்டு அவர் அவரை நம்பி அவரை கும்பிட்டு வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? இது வந்து ஒரு சாரார். அவங்க ஒரு ஒரு லட்சம் பேர்ல முப்பது பேர் முப்பதாயிரம் பேர் அப்படிதான் இருப்பாங்க. இன்னொரு முப்பதாயிரம் பேருக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது ஆமா, விதிப்படி தான் நடக்கும், கடவுள் எனக்கு என்ன கொடுத்துருக்காரோ அதுதான் நடக்கும். ஆனா அது வரைக்கும் நான் சும்மா இருக்க முடியாதுல்ல, கடவுள் கொடுக்குறப்ப கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு நான் பேசாம இருக்கேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க இந்த கேள்வி. ஆமா, எனக்கு நேரம் சரியில்லை தான், ஆஹ் இந்த எந்த தொழில் செஞ்சாலும் எனக்கு சரிப்பட்டு வராது, அப்போ அதுக்காக நான் என்ன பண்றது, எனக்கு ஏதோ ஒரு வருமானம் வரணும்ல, அப்ப நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்பாங்க. புரிஞ்சுதுங்களா? அப்போ அதுக்கான சொல்யூஷன் ஜாதகத்துல என்ன இருக்கோ அதை நம்ம சொல்லுவோம். தொழிலாவே செய், ஆனா கடன் கொடுக்காத. தொழில் செய், உன் வியாபாரமே செய், ஆனா ஏன் விக்காட்டியும் பரவாயில்ல, கடன் மட்டும் கொடுக்காதன்னு சொல்லுவோம். புரிஞ்சதுங்களா? ஏன்னா நீ கடன் கொடுத்தா அந்த பணம் திரும்பி வராது. ஸோ ஒரு நாள் கடனே கொடுத்துக்கிட்டு இருந்த அப்படின்னா ஒரு நாளைக்கு பத்து பேர் வராங்க, அதில் நாலு பேர் கடன் தான் வாங்கிட்டு போயிடுறாங்க, மிச்சம் ஆறு பேர் கொடுக்குற பணம் உன்னோட லாபம் முழுக்க அந்த நாலு பேர் கடனாக வாங்கிட்டு போனதுல போயிடும். அப்போ நீ திரும்பியும் சரக்கு வாங்கி போட்டு வேலை செய்கிற, அடுத்த நாளும் திரும்பியும் உன் லாபம் போயிட்டே இருந்தால் ஒரு நாளைக்கு உனக்கு கையில் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதனால கடன் கொடுக்காத, உன் கை பொருளாவது உங்ககிட்ட மிஞ்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்றதுக்காக ஜோதிடம் பார்க்கறது. சரிங்களா? கடவுள் அதை தான் செய்வார், ஆனா உனக்கு ஒரு வழி தெரியறதுக்காக ஜோதிடம் பார்க்கறது. இன்னொரு முப்பதாயிரம் பேர் எப்படி இருப்பாங்கன்னா, என்னதான் நடக்க போகுது, அந்த நல்ல நேரம் கடவுள் எனக்கு கொடுக்க போற அந்த நல்ல நேரம் எனக்கு எப்ப வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஜோதிடம் பார்க்கறது. புரிஞ்சுதுங்களா? ஆமா, இந்த தசை முழுக்க இன்னும் அஞ்சு வருஷம் ஒன்றும் பண்ண முடியாது. முப்பத்து போன ஒரு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒருத்தங்க கூட பேசும்போது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் உன் பிரச்சனை தீராதுமான்னு சொன்னேன். அம்மா நான் என்னதான் பண்றது, என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது, இப்படிதான் இருக்கும்.
சரியா? உன் பிரச்சனை தீர போறதே இல்லை. ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு உன் திசையே மாறுது. உன் திசை மாறினாலும் முதல் உனக்கு முதல் பத்து வருடங்கள், ஏன்னா அடுத்தது அந்த பொண்ணுக்கு வர்றது சுக்கிர தசை. சுக்கிர தசையில முதல் பத்து வருடங்கள் மட்டும்தான் நீ நிம்மதியா இருக்க முடியும். அடுக்கடுத்து வர்ற பத்து வருடங்கள் திரும்பவும் உனக்கு கஷ்டம்தான் வரும். ஏன்னா ஒரு ஜாதகத்துல அஞ்சு கிரகங்கள் நல்லா இருக்கு, லைனா வருது. புரியுதுங்களா? இப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு நல்லா இருந்தா முதல் அஞ்சு புத்திகள் ஒரு தசையில முதல் அஞ்சு புத்திகள் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் குருக்கு அப்புறம் வர்ற சனி, புதன், கேது கெட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு அந்த மூணு புத்திகள் லைனா வரும்போது அது அவங்கள கஷ்டப்படுத்தும். புரிஞ்சதுங்களா? ஒன் ஒரு புத்தி நல்லா இருந்து ஒரு புத்தி கெட்டிருந்து ஒரு புத்தி நல்லா இருந்து ஒரு புத்தி கெட்டிருந்தா சமாளிச்சிடலாம். ஏன்னா நல்லா இருக்கிற நேரங்கள்ல சம்பாரிச்சிடலாம், நல்லா இருக்கிற நேரங்கள்ல நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கலாம், ஒரு கெட்டு இருக்கிற நேரங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகளை பார்த்துட்டு கவனமா இருந்துக்கலாம், அந்த மாதிரி. ஆனா ஒரு அஞ்சு கிர அஞ்சு கிரகம் நல்லா இருந்து லைனா வந்துச்சு அப்படின்னா அந் அப்போ ஓஹோஹோன்னு போயிட்டு அப்புறம் நாலு கிரகம் கெட்டு இருந்து அது லைனா வரும்போது அந்த எவ்வளோ மேலே போனானோ அங்கிருந்து அப்படியே கீழே விழுகிற மாதிரி ஆயிடும். அப்போ அதை வந்து அவங்களுக்கு எடுத்து சொல்லி இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப நீ கவனமா இருக்கணும், உன் தொழிலே பிரச்சனை ஆகும்னா அந்த இடத்துல நீ தொழிலையே மூடி வச்சிரு, அந்த நாலு புத்திகள் கடங்கிற வரைக்கும். இப்ப சுக்கிர தசை முதல் பத்து வருஷம் தான் உனக்கு நல்லா இருக்க போகுது, அடுத்த பத்து வருஷம் நல்லா இருக்காது அப்படின்னா அந்த நேரத்துல என்ன செய்யலாம்? அந்த நேரத்துல நான் நல்லா சம்பாரிச்சேன், சூப்பரா சம்பாரிச்சேன். ஒரு திருப்பூர்காரங்க கூப்பிட்டாங்க, அவங்க கிட்ட இதை தான் சொன்னேன், இது வரைக்கும் நல்லா இருக்கு, இதுக்கப்புறமும் திரும்பியும் நீங்க கையிலேயே இதை இந்த இதை வச்சுட்டு இருக்கணும்னா இப்ப நீங்க சம்பாரிச்சது எல்லாமே விட்டுருவீங்க, இந்த பத்து வருஷங்கள் உங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொன்னப்போ அவர் இல்லைம்மா நான் இதை லீஸுக்கு கொடுத்துட்டு நான் பேசாம உட்காந்துக்கிறேன், திரும்பியும் உனக்கு நல்ல நேரம் வரும், அந்த பத்து வருஷம் லீஸ் எழுது முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்து நீங்களே திரும்பியும் நடத்துங்க, நல்லா வருவீங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு போகணுமோ தவிர அந்த நேரம் காலம் அப்படின்றது கடவுள் எந்த நேரம் கொடுப்பாருனாவது தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோமோ தவிர கடவுளை மீறியெல்லாம் எதுவும் நடக்காது அப்படின்னா நான் பேசாம இருக்கலாம்னா பேசாம இருக்க முடியாது, என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுதுங்களா? அது தெரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும்தான் ஜோதிடம். சரி, தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதை மீறி நான் என்னெல்லாம் செஞ்சா என்னை காப்பாத்திக்கலாம்னு சொல்றது உங்களோட குணம், உங்களோட தைரியம், உங்க செவ்வாய் எப்படி இருக்கு, உங்களோட ஞானம் கேது எப்படி இருக்கு, புரிஞ்சதுங்களா? உங்க புதன் புத்திசாலித்தனம் எப்படி இருக்கு, அதெல்லாம் வச்சு நீங்க ஒரு கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமா அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது நல்ல நேரமா ஆக்கிக்கிறது தான், ஆக்கிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றது. அந்த மாதிரி நீங்க நடந்துக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றது ஜோதிடமோ தவிர கடவுளை மீறி எதுவுமே நடக்காது. அதுக்காக கடவுளுக்கு போய் பரிகாரம் பண்ணாலும் எதுவுமே நடக்காது. இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டே இருக்கேன், இதை தவிர நான் வேற ஒண்ணுமே சொல்றது இல்லை. கடவுளை நம்புங்க, கடவுளை கும்பிட்டுக்கோங்க, கடவுளை துணையா வச்சுக்கோங்க, உங்க புத்திசாலித்தனத்தை வச்சு நடந்துக்கோங்க.
புரிஞ்சதா? அந்த இந்த இப்படி ஒரு தீபம் இருக்கு, இந்த தீபம் போட்டால் எனக்கு கடவுள் கொடுக்க மாட்டார். உங்க தீபம் தீபம் எரியறதே அவர் கணக்கு எடுத்துக்க மாட்டார். இதுல முருகர் தீபம், வேல் தீபம், வெத்தலை தீபம், ஆறு தீபம், அப்புறம் ஒரு சட்டி பானையெல்லாம் வச்சு அரிசி போடு, பருப்பு போடு, பச்சை கற்பூரம் போடு, ஒன்றும் நடக்காது. இப்போ கடைசியில் மெர்க்குரிக்கு வந்துட்டாங்க. மெர்க்குரி வச்சாலும் அது நடக்கும், இது நடக்கும், ஒன்றும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. புரியுதுங்களா? கடவுள் செய்யணும்னா தான் செய்வார், செய்ய முடியாதுன்னா செய்ய மாட்டார். உங்களுக்கு புத்தியை கொடுத்துருக்காரு, அதை வச்சு நீங்கள் ஏதாவது தப்பிச்சுக்கலாம், அவ்வளவுதான். அதுக்கு ஜோதிடம் ஹெல்ப் பண்ணும். அதுவும் சிறந்த ஜோதிடர்கள். புரிஞ்சுதுங்களா? சிறந்த ஜோதிடர்கள் நூற்றுக்கணக்கான பேர் இருக்காங்க. உங்களை அதாவது நம்ம ஜோதிடம் சொல்றதுனால நமக்கு பாவம் வந்து சேரக்கூடாது அப்படின்னு பாவ புண்ணியத்தை உண்மையான கடவுள் பக்தியோட பாவ புண்ணியத்தை நம்புற ஜோதிடர்கள் பல பேர் இருக்காங்க. ஒரு நாள் அவங்க பரிகாரம் கடவுளை கும்பிடுன்னு கூட சொல்லுவாங்க, ஆனா பரிகாரம் சொல்லவே மாட்டாங்க. புரிஞ்சுதா? நீங்க போய் கடவுளை கும்பிடுங்க, உங்களுக்கு நல்லதே செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சிறந்த ஜோ ஜோதிடர்கள், கணிக்கவும் சிறந்த சிறப்பாக கணிக்கவும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. ஆனா பல பேர் மோசடி பேர் வழிகளாக தான் இருக்காங்க. எனக்கு ஒரு அம்மா ஃபோன் பண்ணி கேட்டாங்க, அம்மா ஒருத்தர் வந்து எட்டாயிரம் ரூபாய் கேட்டாருமா, நான் பூஜை பண்ணால் உங்கள் பையனுக்கு திருமணம் நடந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னாருமா, எட்டாயிரம் ரூபாய் கேட்குறாரு, கொடுக்கட்டுமாமான்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன், அப்படியெல்லாம் பூஜைனாலெல்லாம் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா, உங்கள் பையனுக்கு நான் நேர திருமண நேரம் வந்துருச்சுன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்க இல்லைம்மா நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு பூஜை பண்ணுறதுக்கு பணம் வாங்கிட்டு பூஜை பண்ணுறதெல்லாம் ஜோதிடத்தில் கிடையவே கிடையாது. சரிங்களா? அவர் வந்து அவர் குடும்பத்துக்காக, நீங்கள் வேணால் அது சும்மா கொடுத்த மாதிரி நினச்சிக்கலாம், ஆனால் திருமணம் நடக்கும் அப்படியெல்லாம் இல்லை. அவருக்கு கொடுத்ததுனால நம்ம பா கருமா கொஞ்சம் கழியறது கூட இருக்குது, ஆனால் அவருக்கு கருமா ஏறிடும். சரிங்களா? அதனால நல்லா நான் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிடம் அப்படின்றது உங்களுக்கு ஒரு வெளிச்சம், ஒரு டார்ச் மாதிரி. உங்கள் லைஃப் எப்படி இருக்க போகுதுன்னு நீங்கள் டார்ச் அடித்து பார்த்துக்கிறது தான் ஜோதிடமோ தவிர ஒரு ஜோதிடர் உங்களோட வாழ்க்கையை மாற்ற முடியாது. உங்கள் வாழ்க்கை மாறணும்னா அது கடவுள் கையில் தான் இருக்குது. அதுக்கு நீங்கள் கடவுளை கையெடுத்து கும்பிட்டா போதும். கடவுளுக்கு நீங்கள் எந்த லஞ்சமும் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் பரிகாரங்கிற பேரில் கடவுளுக்கு லஞ்சம் தான் கொடுக்குறீங்க. அது அவர் ஏ அவர் அது அதை பற்றி கன்சிடர் கூட பண்ண மாட்டார். அவர் பாட்டுக்கு போயிட்டே இருப்பார். நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? இதை தான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.